அன்பார்ந்த myv3 உறவுகளுக்கு வணக்கம். நைட்டெல்லாம் app work ஆகலைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டம், மனவேதனையில் இருந்தோம். இப்போ காலையில் எழுந்திரிச்சதுமே வேலை செய்யலை. நைட்டு 3 மணி வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், வரல. இப்போ காலையில் எழுந்திரிச்சதும் பார்க்குறோம், ஒர்க் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் மறுபடியும் வேலை செய்யுங்க. இதேமாரி நமக்கு இன்ப அதிர்ச்சி ஆகஸ்ட் 15க்கு நமக்கு வரும். எம்டி வருவார், நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் பண்ணுவார். இவ்வளோ நாளாக எது இவ்வளோ முயற்சி எடுத்ததுக்கு பின்னாடி அந்த கம்பெனி முடங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லபடியாக நடக்கும், எல்லோரும் நல்லபடியாக இருப்போம். எல்லாம் வேதனைப்பட்டவங்க பூரா நமக்கு திருப்பி சந்தோஷத்தை கிடைக்கும். ஏற்கனவே அன்இன்ஸ்டால் பண்ணவங்க என்னமென்னு தெரியாது. இனிமேல் பண்ணுறவங்க யாரும் எதுவும் பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு எதை அதான் சொல்லிகிட்டே இருக்கிற, எதையும் பண்ணாதீங்க பண்ணாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். எல்லோரும் அது எது வர வரைக்கும், எம்டி வெளியில் வர வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. நம்பிக்கையாக நம்ம வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவங்க வேலையை அவங்க தொடர்ந்து வெளியில் வருவார். அவர் வெளியில் வர வரைக்கும் என்ன நடக்கும் எது நடக்குன்னு தெரியாது. ஏதாவது திடீர்னு நைட்டு ஆஃப் ஆச்சு, அதில் ஏதோ வேலை செய்யலாம் பண்ணலாம். நம்ம உடனே எல்லாருமே ஆஹா போச்சு முடிஞ்சுச்சு முடிஞ்சுன்னு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து வரும். எம்டி வெளியில் வர வரைக்கும் நம்பிக்கையோடு காத்துட்ருப்போம். யாரும் எதை பற்றி கவலைப்படாதீங்க. எம்டி சொல்கிறது மட்டும் நம்புவோம். எம்டி வர வரைக்கும் எதாக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆகஸ்ட் 15 நல்ல ஒரு செய்தி, நமக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.